Our heart must be always constant on the on the aspect of heaven, so that we don't lose conscious.
Okay.
Every Sunday at nine P M Indian Standard Time.
இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்ல அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். இது யார்ட்டுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டா என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில செய்ய போறோம்.
ஒவ்வொரு திங்கள் கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடைமுறை பேச்சு என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த மூன்று வாரங்களாக நம்ம அநேக காரியங்களை குறித்து பார்த்து டிஸ்கஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தீர்க்கதரிசனம் குறித்து, தீர்க்கதரிசனம் இருக்குதா இல்லையா என்பதை குறித்து, தீர்க்கதரிசனம் நம்பலாமா நம்பக்கூடாது என்பதை பார்த்து நிறைய காரியங்களை நம்ம பார்த்து வந்தோம். நீங்கள் மூணு எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரியும். அது என்ன நடைமுறை பேச்சு அப்படின்னா, இன்றைக்கு பல வார்த்தைகள் கிறிஸ்துவ உலகிலும் ஆவிக்குரிய ரீதியிலும் மனுஷால் கற்பிக்கப்பட்டு மனுஷால் தோற்றுவிக்கப்பட்டு தன் சுய காரியத்துக்காக செய்கிற ஜனங்கள் அநேகர் எழும்பி இருக்கிறதுனால இன்றைக்கு கர்த்தருடைய ஜனங்களுக்கு சில வார்த்தைகள் புரிய முடியாதபடிக்கு ஒரு இக்கட்டான சூழலில் இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அது ஒரு ஒரு அவேர்னஸ்க்காக அந்த காரியம் எல்லாருக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நேயர்களே, ஒவ்வொரு வாரம் நீங்கள் அதை பார்த்துட்டு வரீங்க. நிறைய பேர் எங்களுக்கு கடிதம் எழுதுறீங்க, நிறைய பேர் வந்து இமெயில் எழுதுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய ஆவிக்குரிய காரியங்களை குறித்து கர்த்தர் எங்களோடு பேசுகிறார் என்று சொல்லி நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எல்லாவற்றையும் முற்றிலும் அறிந்து கொள்ளல, ஆனாலும் கர்த்தர் கொடுத்த அந்த ஞானம் கிருபை நம்ம வந்து ஆண்டவர் சொல்கிற காரியத்தை பேச வைக்கிறது. சரி, எந்த ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்கும்போது சரியானவற்றை பார்த்து இது சரியானதா நல்லதுதான் அப்படின்னு சொல்லி பார்த்து பேசுகிறவங்க யார் என்று பார்த்து அதை வைத்து நாம் அந்த காரியத்தை தெரிந்து கொள்வது நல்லது. நிகழ்ச்சிக்கு போகிற முன்பாக நம்மளோட ம நம்ம மத்தியில் வந்திருக்கிற நம்முடைய தேவதாசர்களை நாம் ஒரு முறை நாம் விசாரித்து விட்டு அதற்கப்புறம் திரும்ப நான் உங்கள்கிட்ட வரேன். பிரைஸ் லார்ட் பிரதர் செந்தில், எப்படி இருக்கிறீங்க?
பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய கிருபை நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்கண்ணே?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை நல்லா இருக்கும் கர்த்தருடைய கிருபையில்.
ஸ்தோத்திரம்.
எப்படி இருக்கு பேர் ராபி, நல்லா இருக்கீங்களா?
பிரைஸ் லார்ட்ண்ணே. நல்லா இருக்கேன்.
பிரைஸ் லார்ட்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நல்லா இருக்கேன். இந்த எபிசோடை பார்க்கும்போது அநேகர் வந்து இதை பார்த்து நிகழ்ச்சி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த நிகழ்ச்சி பற்றி?
ஆமா.
உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீட்பேக் வந்து இருக்குது?
இல்ல, இது வந்து உண்மையாவே ரொம்ப அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இதில் பேசப்படுற கேள்விகள், இப்போ பிரதர் வந்து நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் தீர்க்க தரிசனத்தை குறித்து எப்படி புரிந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இன்டர்வியூ கேட்கும்போது அவங்களுக்கு தெரிந்த காரியத்தை சொல்லும்போது அதே நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, இந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.
அது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
ஆமா. நிச்சயமா.
ஒரு காலகட்டம் தான் தீர்க்கதரிசனம் என்னன்னே தெரியாது அப்படின்னு தான் ஜனங்களுக்கு. தீர்க்கதரிசனம் வந்து வாலிப மகன் வந்து ரொம்ப விளக்கி சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் தான் வந்து ஷூட்டிங் போய் எடுத்தீங்க.
ஆமாண்ணே.
உங்களுக்கு
ஆமாண்ணே. அவங்ககிட்ட போய் கேட்கும்போதுமே நம்ம ஒவ்வொரு கேள்வியும் கேட்கும்போது, அவங்களுக்குள்ள தடுமாற்றம் இல்லாம அவங்க அந்த பதில சொல்லும்போது, நமக்கு உண்மையிலே சந்தோஷம் தான். கர்த்தரை குறித்து அவங்க இந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறாங்க. தீர்க்க தரிசனங்கள குறிச்சு கூட அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு கொஞ்சம் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இந்த நிகழ்ச்சி அவங்க பார்க்குறாங்களா? நீங்கள் கேட்டிங்களா?
நிச்சயமாண்ணே. அவங்க இந்த நிகழ்ச்சிய பார்க்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து கூட சில ஃபீட்பேக் நம்ம பார்க்கும்போது, இது நெறைய ஜனங்களுக்கு வந்து அவங்களுக்கு தீர்க்க தரிசனத்த குறித்த ஒரு சரியான புரிந்து கொள்ளுதல வந்து இந்த நிகழ்ச்சி அவங்களுக்குள்ள குடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி கர்த்தருக்குள்ள நிச்சயமா விசுவாசிக்கிறேன்.
Amen. Praise God. சரி, நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சி போகிறதுக்கு முன்பாக இன்றைக்கு என்ன கேள்வி குறித்து நீங்கள் இந்த ஷூட் பண்ணும்போது என்ன கேள்வி கேட்டீங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சரியா? என்ன பண்ண சொல்கிறீங்க?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
என்ன நேயர்களே, இப்போ அந்த கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ராபின் அவர் போய் ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த அந்த கேள்வி அது என்னென்று பார்த்து அதுக்கப்புறம் திரும்ப நம்ம நிகழ்ச்சிக்கு கடந்து போவோம். பார்க்கலாம், வரீங்களா?
ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேதத்தை தாண்டி வந்து தீர்க்க தரிசனமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல சொல்றாங்க. அப்ப அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, வேத தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறது வந்து ஆண்டவர் கொடுத்த வரங்கள்லயே ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற போது அது வந்து இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. தீர்க்க தரிசனங்கள் இருக்கு. ஆனா சரியான தீர்க்க தரிசனத்தை வந்து மக்கள் வந்து கேட்டு பின்பற்றி போகணும். கள்ள தீர்க்க தரிசனங்களை வந்து அவங்க காப்பாத்திக்கணும். அது வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். ஆஹ் இது ஒரு வசனம் கூட தெளிவா இருக்கும். கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லி அது வந்து உண்மையா அது நிறைவேறினா கூட அதை நீங்க நம்பாதீங்க அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும். அப்போ ஜனங்க வந்து சரியான தீர்க்க தரிசனம் வந்து கரெக்டா புடிச்சு ஃபாலோ பண்ணுங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
சரி, சரியான தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்னா நீங்க அதை எப்படி சொல்லுவீங்க? இதுதான் சரியான தீர்க்க தரிசனம், இதுதான் வந்து கர்த்தர் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி அதை எப்படி நாம கண்டுபிடிக்க முடியும்?
ஆஹ் இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆஹ் வேதத்தை அறிகிற ஞானம் இருந்தா மட்டும்தான் கள்ள தீர்க்க தரிசனத்தையும் நம்ம சரியான தீர்க்க தரிசனம் நம்மளால வந்து பிரிச்சு பார்க்க முடியும். ஆஹ் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட தான் உதவி கேட்கணும். ஆண்டவர் இது சரியா தப்பா அப்படிங்கறத வந்து அவர்கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்கும்போது ஒருத்தர் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. நமக்கு அதை வந்து அந்த நாலேஜ் பைபிள்ல இருந்துச்சுன்னா அது ஓகே, இல்லை அப்படின்னா அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ தீர்க்க தரிசனத்தை குறித்து இவ்வளவு சொன்னீங்க. தீர்க்க தரிசனங்கள் வந்து நம்பலாமா இல்லை நம்பக்கூடாது?
உண்மையான தீர்க்க தரிசனம் கண்டிப்பா நம்பலாம்.
என்ன நேயர்களே, அந்த கேள்வி கேட்டீங்க. அந்த கேள்வி என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தீர்க்கதரிசனம் குறித்து கேட்கும்போது அந்த கேள்வியை நம்ம சகோதரர்கிட்டே கேட்போம். இவர் தான் ஷூட் பண்ணாங்க, சரியா? இப்போ நீங்கள் இப்போ செந்தில்கிட்ட கேட்போம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒரு செந்தில் அந்த கேள்வி? இந்த கேள்வி நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்ன கேள்வி கேட்டாருன்னு ஞாபகம் இருக்கா?
ஆமா. கண்டிப்பாண்ணே. அதுல ஒரு அருமையான ஒரு கேள்வி. ஒவ்வொரு வாரம் நம்ம வந்து கேள்வியில கேட்கும்போது அந்த பிரதருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து ஒரு seventy five percent eighty percent அது பதில் கரெக்டாக சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு நம்ம ஒவ்வொருத்தரும் உட்காந்து பேசும்போது அது வந்து அப்படியே ஃபுல்ஃபில் ஆகிறத பார்க்க முடியுது. இன்றைக்கும் அவர் வந்து ஒரு கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கேள்வி. தீர்க்க தரிசனம் வந்து எது உண்மையான தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எது கள்ள தீர்க்க தரிசனம், அது எப்படி உண்மையான தீர்க்க தரிசனத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்வது, எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி வந்து அந்த கேள்வி கேட்டுக்கிறாங்க. அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லாதனால தான் இன்னைக்கு நிறைய ஜனங்கள் வந்து விசுவாசத்துல பலவீனமாக்கப்படுகிறதும் சரி, சபைகள் பலவீனமாக்கப்படுறதும் சரி, விசுவாசிகள் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற வைராக்கியத்தை விட்டு பின்வாங்கி போகிறதும் சரி, விசுவாச வாழ்க்கையில அந்த விசுவாச பயணத்துல விழுந்து போகிறதும் சரி, அவங்க வசனம் சொல்றதுல என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள் சொல்லி அதை எது இந்த காரியத்தை அறிந்து கொள்ளாதனால தான் இன்னைக்கு நிறைய ஜனங்கள் வந்து ஒரு மனுஷனுக்கு பின்பாக போவதையும் வஞ்சிக்கப்படுவதையும் வந்து பார்க்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ இது வந்து இந்த கொஸ்டின் வந்து நம்ம இதை குறித்து பேசும்போது அது எல்லா ஜனங்களுக்கும் வந்து இது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கள்ள தீர்க்க தரிசனத்துல மாட்டிக்கொண்டு உண்மையான தீர்க்க தரிசனம் எதுவும் அறிந்து கொள்ளாமல் சிக்கிக்கொண்டு தன்னோட வாழ்க்கையை இழந்தவங்க எவ்வளோ பேர், தன்னோட குடும்பத்தை இழந்தவங்க எவ்வளோ பேர், தன்னோட வருமானத்தை இழந்தவங்க, வாழ்வாதாரத்தை இழந்தவங்க எவ்வளோ பேர்.
ஆமா.
கண்டிப்பா.
அப்போ இந்த காரியத்தை இன்னைக்கு நம்ம பேசும்போது அது உண்மையாகவே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு வசனம் இருக்கு, அதை அடிப்படையாக வைத்துக்கொள்ளும். தீர்க்கதரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு
ஆமா.
சீர்கெட்டு போவார்கள்.
போவார்கள்.
ஆமா.
தீர்க்கதரிசனம் இல்லாத, அது எப்படிப்பட்ட தீர்க்கதரிசனம் சொல்றதுதானே முக்கியம்.
கண்டிப்பா, கண்டிப்பா,
கண்டிப்பாண்ணே.
யார் வாயிலிருந்து கேட்கப்படுறது, பேசுகிறவர் யாரு,
கண்டிப்பா,
யாரு?
இவங்க அந்த தீர்க்கதரிசனம் சொன்னால் அவனுடைய சாட்சி எப்படி இருக்கிறது.
கண்டிப்பா,
நிச்சயமா.
ஒரு கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசனம் வரும்போது அதில் தேவனுடைய சாயல் வெளிப்படும்,
கண்டிப்பாண்ணா.
ம்.
தேவனுடைய அந்த பிரச்சனை வெளிப்படும்.
வெளிப்படும்.
அவள் கேட்கும் போது உள்ளத்துக்குள்ள குத்தப்படுவாங்க. அவர் பேச ஆரம்பிக்கும் போதே
ஆமா,
ம்.
பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம வந்து தேவன் தேவனுடைய திட்டங்களை பார்க்க முடியும், தேவனுடைய சித்தத்தை பார்க்க முடியும்,
ஆமா. ஆமா.
ஆமா,
தேவன் நடத்துகிற நடைமுறையை பார்க்க முடியும்.
ஆமா,
முழுசும் சொன்னாங்க, தேவனுடைய வார்த்தை பகிரங்கமாக வெளிப்படுறதை நம்ம உணர முடியும்.
ஆமா.
அவ குத்தப்பட்டு அவள் கத்து சாட்சியாக மாறுவதை பார்க்க முடியும்.
நிச்சயம்.
நீங்கள் என்ன சொல்றீங்க ராபின்?
ஆமாங்க. நிச்சயமாண்ணே. இந்த கேள்வி வந்து அ அநேகருக்குள்ள நிச்சயமா ஒரு கண் திறக்கப்பட்ட ஒரு கேள்வியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து அவங்க புரிந்து கொள்ள முடியாததுனால தான் வந்து நிறைய பேர் இன்னைக்கு அவங்களுடைய விசுவாசத்தை விட்டு விலகி போய் சில இடங்களை பார்த்தீங்கன்னா அதுல சிக்கி கொண்டவங்க வந்து கர்த்தரையே மறுதலிச்சுட்டு போற அளவுக்கு வந்து இன்னைக்கு அஹ், பார்க்கிறோம் நிறைய இடங்கள்ல.
பார்க்கிறோம்.
அப்போ இது வந்து நம்ம இந்த நாட்கள்ல நிச்சயமா பேச வேண்டிய ஒரு டாபிக்னு. அது அநேகருக்குள்ள வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். தீர்க்க தரிசனத்திலே எது நல்ல தீர்க்க தரிசனம், எதை வந்து நம்ம நம்பலாம், எது கள்ள தீர்க்க தரிசனம், எப்படி நாம இதை அறிந்து கொள்வது அப்படின்றது வந்து அநேகருக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. எப்படின்ற ஒரு விடையே தெரியாத அளவுக்கு அவங்க அ எல்லாரையும் பின்பற்றி யாரு சொன்னாலுமே இதுதான் தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லி அ அவங்க வந்து கடந்து போறாங்க.
அது நல்ல தீர்க்கதரிசனம் கெட்ட தீர்க்கதரிசனம் அவங்க எந்த பால் எடுத்துக்கொள்றாங்க அப்படின்னா, தனக்கு நல்லா வந்ததா நல்ல தீர்க்கதரிசனம்,
ம்.
<laughs>
<laughs>
அது
கண்டிப்பா.
கண்டிப்பா.
தவறாக வந்தால் தவறான தீர்க்கதரிசனம் அப்படின்றது போய் அப்படி சிலர் எடுத்துக்கொள்கிறாங்களோ அப்படின்னு நான் ஐயப்படுகிறேன்.
தவறான. ம். ஆனா வேதத்துல நம்ம பார்க்கும்போதுனே கர்த்தர் வந்து கண்டித்து உணர்த்துகிற தேவன். அவர் வந்து நன்மையை ஒரு பக்கம் கொடுக்கிறவர் தான். ஆனா இன்னொரு பக்கம் அவர் வந்து கண்டித்து உணர்த்துகிற தேவன். நம்ம நன்மையை பெற்றுக்கொள்ளும்போது வந்து அதை சந்தோஷமா நம்ம கர்த்தரிடத்துல இருந்து பெற்றுக்கொள்றோம். ஆனா அதே வந்து ஒரு கண்டிப்பு நம்ம கர்த்தரிடத்துல இருந்து வரும்போது அதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுத்து, இது எனக்கான தீர்க்க தரிசனம் இல்லை, இந்த வார்த்தை எனக்கானது இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு இன்னைக்கு ஜனங்கள்.
வசனமே சொல்ல தன் செவிக்கு ஏற்ற வார்த்தைகளை கேட்கிற ஜனங்கள் இருந்தாங்க அப்படின்னு.
ஆ. ஆமாண்ணே. ம். ஆமா.
இப்போ தீர்க்கதரிசன வார்த்தையில பேசும்போது கர்த்தர் எதை வெளிப்படுத்த வருகிறார் அப்படின்றத அவங்க பார்க்கும்போது அவங்க சொல்ல ஒரு நம்ம வேதத்தில் பார்க்கும்போது எல்லா தீர்க்கதரிசனம், எரேமியாவாக இருக்கட்டும், எசேக்கியேலா இருக்கட்டும், அவர் கண்டு கண்டித்து உணர்த்துனாங்க.
ம். ஆமா.
ராஜாவாக கூட இருக்கட்டும், அவர் முன்னாடி நிற்கும் போது அவர் தைரியமாக நின்று பேசக்கூடிய அந்த துணிச்சல் அது இருந்துச்சு.
ம். கண்டிப்பா. ம். பேசுனாங்க. ஆமாண்ணே. ஆமாண்ணே. அது எல்லாமே வே-
அவர் வந்து காம்ப்ரமைஸ் தீர்க்கதரிசன அழைப்பு பெற்றவங்களும் இந்த தீர்க்கதரிசனம் சொல்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க.
ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா.
அவங்க கர்த்தருக்குள்ள காரியத்துக்கு மாத்திரம் தான் செவி சாய்ப்பாங்க,
கண்டிப்பா.
ஆமா.
அப்படி போவாங்க.
ஆமா.
அவங்கள பார்க்கும்போது ஒரு ஒரு மனுஷன் சொல்ல வரும்போதே அது எப்படிப்பட்ட தீர்க்கதரிசனம் அப்படின்ட்டு பார்க்கும்போது அவங்களோட வாழ்க்கை சாட்சியை பார்க்கலாம்.
ம்.
கண்டிப்பாண்ணே.
நிச்சயமாண்ணே.
அவங்க எப்படி வாழ்க்கை இருக்கிறாங்க.
ம்.
ஒரு தீர்க்கதரிசி எப்போதும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசி பாருங்க, பொதுவாக ஜனங்களோடு கலந்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் தேவனோடு உறவுல இருப்பாங்க.
ஆமா.
அவங்கள சந்திக்கிறது ரொம்ப வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கும்.
ம்.
அது ரொம்ப அது அப்படி நம்ம பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமா.
அப்படி கர்த்தருடைய சமூகத்தில் எப்போதும் கர்த்தருடைய வார்த்தை அவங்க பேசும் வார்த்தையில் பாருங்கள், தெளிவு இருக்கும்.
ம். ஆமா.
அவங்க சொல்கிற தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் சொல்லுகிற அந்த அந்த மகிமையான காரியங்கள் இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி அந்த கர்த்தருடைய வார்த்தையை பேச அது அப்படியே நடக்கும்.
கண்டிப்பாண்ணே.
ஒரு முறை நடந்தது சரியில்லைன்னா பரவாயில்ல மாற்றி கொண்டு வேற சொல்றது இல்லை, மக்கள் மறந்துடுவாங்க, ஜனம் மறந்துடுவாங்க.
ம்.
இருக்கிறனால அவங்க மறந்துடுறாங்க.
ம்.
இப்படிப்பட்ட காரணம் தான் இன்றைக்கி நடக்கிறது. இப்போ தீர்க்கதரிசன காரியம் என்பது யோவான் எடுத்துக்கொள்ளுங்க.
ம்.
யோவான் என்ன தீர்க்கதரிசனம் சொன்னார்?
ம்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்றாரு, ஸ்திரீகளில் பிறந்தவர்கள் யோவான் ஸ்நானனை போல ஒருவன் இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு.
இல்ல அப்படின்னு சொல்லி.
அவர் என்ன தீர்க்கதரிசனம் சொன்னார்?
ம். ம். ஆமா.
அவர் பேசின காரியங்கள் எல்லாரும் எங்கேயாவது யோவான் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை.
ஆமா. வருகிற ஜனங்களை பார்த்து கூட அவர் விரியன் பாம்பு குட்டிகளேன்னு சொல்றாரு.
இல்லை, குட்டிகளை தான் கூப்பிட்டாரு, அப்படி தான் சொல்லியிருக்காரு தவிர தீர்க்கதரிசனம் சொல்ல.
ஆமா. ஆமா.
ஆனால் தீர்க்கதரிசிகளிலே யோவான் ஸ்நானன் எவ்வளோ எவ்வளோ விசேஷமான அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தீர்க்கதரிசியும் வரப்போகிற மேசியாவை அறிவித்தார்கள்.
ம். ம்.
கண்டிப்பா.
மேசியா வரப்போகிறாரு, ஏசாயா சொன்னார், எசேக்கியேல் சொன்னார், எல்லாருடைய தீர்க்கதரிசனங்களையும் நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆமா.
ஆனால் யோவான் ஸ்நானன் மாத்திரம் பார்த்தீங்கன்னா, இவர் தான் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு அடையாளப்படுத்தி காண்பித்தவர்.
தேவாட்டு.
அடையாளப்படுத்தி காமிச்சார்.
அப்போ அந்த கடைசி கால தீர்க்கதரிசிகளுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, வரப்போகிற ராஜாவை ஜனங்களுக்கு காண்பிப்பது.
ஆமா.
இதுவே வழி அப்படின்னு சொல்லி காண்பிக்கிறது.
ம். ஆமா.
அவங்க தங்களை தாழ்த்தி கர்த்தர் நாமத்தை மையப்படுத்துவாங்க.
கண்டிப்பா.
நான் சிறுகவும் தேவன் பெருகவும் அப்படிதான் யோவான் சொன்னார்.
பெருகவும். ஆமா.
அப்போ அவருக்கு வந்து வரப்போகிற ராஜாவுக்கு, வரப்போகிற தேவனுக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தவும் ஜனங்களை கர்த்தர் பக்கம் திருப்பப்படுறவங்க தான் வந்து உண்மையான
ஆயத்தம். ம்.
என்ன தீர்க்கதரிசனம்.
தீர்க்கதரிசி.
ஆமா.
அப்படிப்பட்ட உண்மையான தீர்க்கதரிசிகள் உண்மையான தீர்க்கதரிசி வரும்.
அப்படிப்பட்ட ஆ.
முதல்ல அவங்க யாருன்னு பார்க்கணும், அவங்க சொல்லப்பட்ட இதுக்கு முன்னே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும், இப்போ அவங்க சொல்கிற காரியம் எந்த அளவுக்கு தேசம் நடக்குதுன்னு பார்க்கணும்.
ம். ம். ஆமா.
இது மாத்திரமல்ல, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களுடைய ஆடம்பரம், டாம்பிகம், பண ஆசை, பொருளாசை, என்னை விட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறேன் எத்தனையோ பேரை பார்க்குறோம்.
ம். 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 ஆமா.
ஆமா.
அப்போது ஆண்டு முன்பாக கர்த்தரை தவிர வேறு யாரும் இல்லை, எல்லாவற்றும் பார்க்கல.
ம்.
தேவன் வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் தன்னை தெரிந்து போல காண்பித்து நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் தன்னை கர்த்தருடைய சபையில் தாழ்த்தி தேவ மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவங்க தான் உண்மையான தீர்க்கதரிசியாக இருப்பாங்க.
ஆ.
நம்ம யார் தீர்க்கதரிசின்னு பேச வரல, ஆனால் அந்த எது உண்மையான
ஆமா. எது
தீர்க்க
தீர்க்கதரிசனம்
உண்மையானது?
தரிசனம்.
அப்படின்னா, அந்த தீர்க்கதரிசியுடைய சாயல் இருக்கிறவங்க பேச வர்ற வார்த்தை, அவங்க நடக்கிற காரியங்கள், அவங்கள சுற்றி நடக்கிற சம்பவங்கள், அவங்கள பார்க்கும்போது இது என்ன மாதிரி நடக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது நம்ம ஒருத்தரை பார்த்து தான் ஜட்ஜ் பண்ணிடலாம், இவங்க தான் வந்து இவர் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய தாசன்.
ஆமா. அப்படிப்பட்ட கண்டிப்பா. ம்.
அவங்க எந்த ஒரு யாருக்கும் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க.
ஆமா.
ஆமா. கர்த்தருடைய சித்தத்தை மாத்திரம் சேர்ந்து கொண்டு போயிட்டே
எரேமியா தூக்கி,
போயிட்டு.
இருப்பாங்க.
ஆமாம், எரேமியா தூக்கி குழியில் போடுறாங்க.
ம்.
அவர் அதெல்லாம் சளைக்கவே இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை பகிரங்கமாக ராஜா குறித்து பேசுகிறார்.
ம்.
இப்போ தேவன் பேச வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றிலும் வந்து தானியேலை பார்த்தா சொல்லும் போது சொல்கிறாங்க, அந்த இப்போ வெகுமதி உம்மோடு இருக்கட்டும், எனக்கு எல்லாம் தேவையில்லை, உங்ககிட்ட
ஆமா.
ஆமா.
ஒன்றும் வேணாம், நான் கர்த்தரை கர்த்தர் என்ன சொல்கிறோ அதை நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு போகிற தீர்க்கதரிசி.
ஆமா. கர்த்தர் என்ன சொல்றார்?
அதே மாதிரி தான் பவுல் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடையது அல்ல, நான் உங்களையே தேடுகிறேன் அப்படின்னு
ஆமா.
அவருக்கு தீர்க்கதரிசி அப்படிதான் இருப்பாங்க.
சொல்லி. ஆமா. அந்த நாட்கள் அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
உங் உங்கள் உங்கள் உங்களே அல்ல, உங்களுடையது அல்ல, உங்களையே நாடுகிறேன்னு
ஆமா.
உங்களையே தேடுகிறேன்.
பவுல் சொன்னார்ல, அதுதான் வந்து ஒரு அழைப்பை பெற்றவர்களுடைய தரிசனம் இருக்கும்.
ஆமா.
கர்த்தர் பக்கம்
அப்போ ஒரு தீர்க்க தரிசனம்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு தீர்க்க தரிசனம் வந்து உரைக்கப்படும் பொழுது அந்த தீர்க்க தரிசனம் வந்து கர்த்தருக்கு நேரா
ஜனங்களை திருப்புறதா இருக்கும்
ஜனங்களை நடத்தணும்.
திருப்பிச்சுன்னா அது வந்து உண்மையான தீர்க்க தரிசனம் எடுத்துக்கொள்ளலாம்.
உண்மையான தீர்க்கதரிசனம். ஆமாம்,
ம்.
இப்போ யோனா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல கூட பார்த்தீங்கன்னா, யோனா கிட்ட வந்து கர்த்தர் பேசி நினிவே பட்டணத்தின் ஜனங்களை எச்சரி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் போனாரு, வழி மாறி போனார், திருப்பி வந்தாரு. ஆனா அந்த வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஜனங்கள் மனம் திரும்பி அழுது கர்த்தர் பக்கமா அவங்க திருப்பப்பட்டாங்க.
பட்டாங்க.
அப்போ அது கர்த்தர் சொல்லி அந்த தேவனுடைய தீர்க்கதரிசி வாயில புறப்பட்ட அந்த வார்த்தை, கர்த்தர் சொல்லி வந்த அந்த தீர்க்க தரிசன வார்த்தை வந்து உண்மையான தீர்க்க தரிசனம். அந்த உண்மையான தீர்க்க தரிசனம் வெளிப்படும் போது அந்த நினிவே பட்டணத்தின் ஜனங்கள் வந்து கர்த்தர் பக்கமா திருப்பப்பட்டாங்க.
திருப்பட்டாங்க.
பட்டாங்க.
அப்போ உண்மையான ஒரு தீர்க்க தரிசனம் வெளிப்படும் போது அது வந்து ஆமா
யோனாவை கூட எதிர்பார்க்கல,
ம்.
ஆமா
நிச்சயமா.
யோனா எதிர்பார்க்கல.
வேதத்துல பார்க்கும்போது
அவருக்கு அந்த ஜனங்கள் வந்து ஒருவேளை அவங்க வந்து கர்த்தர் அழிச்சிருவாருன்னு காத்துக்கிட்டு இருந்தார். அது ரொம்ப கோவப்பட்டார்.
ம். ம்.
ஆமா.
ஆனால் கர்த்தர் வந்து அவர்களுக்காக பரிதபித்த தேவன்.
ஆமா.
கண்டிப்பா.
அப்போ ஒரு மனுஷனுடைய மரணத்தை கர்த்தர் விரும்பலை, அவங்க மனம் திரும்புறது.
குணப்படும்.
சில பேர் மனம் திரும்பிடுவாங்களோன்னு கூட இப்படிப்பட்ட காரியெல்லாம் சொல்கிற ஆட்களும் உண்டு. மனம் திரும்பி ராஜ்யத்துக்கு போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஆட்களும் உண்டு. இல்லை, யோனா மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க, யோனா மாதிரி தீர்க்கதரிசிகள்.
ஆமா. ம்.
மனம் திரும்பினா என்ன, நம்ம நினைச்ச காரியம் நடக்கணும், அதற்காக சொல்லப்படுற தீர்க்க சரியாக இருக்குது. இன்றைக்கி தீர்க்கதரிசனம் என்பது பல இடத்துல ஒரு விளையாட்டு வார்த்தையாக இன்றைக்கி எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
பரவாயில்ல.
அது
ஆமா.
கண்டிப்பா.
ஜனங்கள் ரொம்ப அதற்காக நம்ம வந்து நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற ஒரு பெரிய காரியம் போய் இந்த எல்லாரும் போய் நீங்கள் பார்த்து வந்து இந்த இந்த நம்ம இந்த பேசுகிற அந்த நிகழ்ச்சியில் ஸ்பெசிஃபிக்காக இந்த வாரத்தில் அநேகருக்குள்ளே வந்து ரொம்ப ஒரு ஆழமாக இது பண்ணி தீர்க்கதரிசனம் கூட நம்ம திறந்து மூன்று வாரம் முடித்து நாலாவது வாரத்தில் நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா. ஆமா.
ஆமா.
ஆமா.
இதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ்
ஆமா.
கண்டிப்பாங்க.
நம்ம கேட்கிற எல்லாம் நிறைய பேர் சொல்லும் போது அந்த காரியங்கள் வந்து இன்னும் தீர்க்கதரிசனம் குறித்து நிறைய காரியம் இருக்குது.
ஒவ்வொரு
தீர்க்கதரிசன அபிஷேகத்தை குறித்து இருக்குது,
ஆமாண்ணே.
கண்டிப்பா.
தீர்க்கதரிசன வரங்களை குறித்து இருக்குது, இல்லை அதில் கர்த்தர் தீர்க்கதரிசனம் நடத்தப்பட வேண்டிய நடைகள் இருக்குது.
வரங்களுக்கு. ஆமா. ஆமா.
தீர்க்கதரிசி கர்த்தர் எப்படிப்பட்ட தீர்க்கதரிசனம் கர்த்தர் வைத்திருக்கிறார், என்ன விதமான தீர்க்கதரிசனம், எத்தனை வகையான தீர்க்கதரிசனம், அது எத்தனை தலைமுறை, இதெல்லாமே தீர்க்கதரிசி இருக்குது.
ம். ஆமா. தலைமுறை. ஆமா.
வெறும் நான் ஒரு தீர்க்கதரிசி சொல்லி வந்து நிற்கிறது மாத்திரம் இல்லை, இவ்வளோ காரியம் இருக்குது.
ம்.
அப்படின்னா ஆவியானவர் தான் கண்களை திறந்து
சரிங்க.
ஆமா.
அவர் செவிகளை திறந்து அதுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது கர்த்தர் பேசுவார். ஆண்டவர் சொல்றார்ல, என்கிட்ட வந்து நீ கேட்டால் நான் உனக்கு தருவேன்.
ஆமா.
சரி. அப்ப
ஆமா.
தான்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாரி, ஆ தன் சுயமாய் தோன்றின சில வார்த்தைகள வந்து பேசி, தன்னோட சொந்த ஆதாயத்துக்காக பேசின தீர்க்கதரிசன வார்த்தைகள்.
இந்த
வசனமே இருக்க பிரதர் எரேமியால தன் சுய லாபத்துக்காக நடத்துற அது வந்து அது மாத்திரமல்ல, அது வந்து அது அப்படிப்பட்ட தீர்க்கதரிசி உருவாகுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி உசுவாச அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளை ஆதரிக்கிறவர்கள்.
ஆமா. ஆ கையில குடுக்குறவங்க.
ம்.
இப்போ பொல்லாத ஊழியக்காரர்கள் ஏன் பொல்ல கள்ள தீர்க்கதரிசி ஏன் வராங்க, கள்ள கள்ள தீர்க்கதரிசி ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, தன் ஆதாயத்தை நம்ம போகும்போது ஆண்டு நமக்கு ஏதாவது கொடுப்பாரா,
ஓ. ம்.
நம்ம ஆண்டு போய் நிற்கும் போது எனக்கு ஆண்டு ஆசீர்வாதத்தை கொடுத்தா போதும், அது தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
கொடுப்பாரு.
அது அது எதிர்பார்க்க போகிறனால தான் நிறைய பேருடைய கண்கள் திறக்கப்பட முடியாமல் போகுது.
ஆமா.
ஆதரவு தெரிவிக்கிறது ஒண்ணுன்னா, இன்னொன்னு வந்து இது இதுவும் சொல்லலாமாண்ணே, அ ஜனங்களோட வேத ஞானம் இல்லாமை, அறியாமை.
அவங்க ம்.
ஆ அதான்
ஒரு தீர்க்க தரிசனம் வ வார்த்தை வரும்போது வசனத்துக்கு ஒத்து போதா?
அது பார்க்கணும்.
அ அப்படின்னு பார்க்கணும். அப்ப அந்த வசனத்தினோட அறியாமை இருக்கிறனால தான்.
அது சரியான வார்த்தை நீங்கள் சொன்னீங்க.
ம்.
ஆமா.
ஒரு கள்ள தீர்க்கதரிசனம் என்பது நல்லது. எதில் எதில் நம்ம புரிந்து கொள்ள முடியும்னா, அந்த வார்த்தை கர்த்தர் நேராக திரும்பப்படுகிறதா, அல்ல கர்த்தருடைய சாயல் வெளிப்படுகிறதா,
வரும்.
ஆமா.
ம்.
அல்ல தேவன் அதில் சொல்ல வர காரியம் என்ன?
என்ன?
ம்.
கர்த்தர் எந்த ஒரு ஒரு ஊழியக்கார் ஒரு தீர்க்கதரிசியாக அனுப்பினாலும் ஏன் அது வந்து ஒரு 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 ஏஞ்சலுக்கு எப்போ அனுப்பும்போது ஏஞ்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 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 பார்க்குற ரக்க வச்சு அந்த ஏஞ்சல் மாத்திரம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற மெசஞ்சர் எல்லாமே ஏஞ்சல் தான்
ஆமா,
ஆமா.
இல்லையா?
ஆமா.
ஆமா.
அப்போது தீர்க்கதரிசன அழைப்பு பெற்ற மெசஞ்சர் வந்து ஒரு உன்னதமான ஒரு பாத்திரம்.
ஆமா.
அப்போ நம்ம வந்து சரியானவற்றை நம்ம தெரிந்து கொண்டு நம்மகிட்ட தான் இருக்குது.
ஆமா.
கண்டிப்பா.
கர்த்தர் வந்து யாரையும் ஃபோர்ஸ்லாம் பண்ண பண்ண மாட்டார் இல்லை.
ஆமா. ஆமா.
ஏதோ நான் முன்னால் எல்லாம் வைத்திருக்கிறேன், சரி, முன்னால் தான் இருக்குது.
ஆமாண்ணே. மரணமும், ஜீவனும் நமக்கு முன்பாக தான் இருக்குது.
ஆமா.
எதை தெரிந்து கொள்கிறாங்க? நான் நம்ம ஆண்டவர் வந்து ஜென்டிலான காட்.
ஆமா. கண்டிப்பா.
நான் இப்படி தாங்க போகிறேன். ரோமர் எடுத்து படித்து பார்த்தா தெரியும், அசுத்த ரோகங்களுக்கு இச்சைகளுக்கு தேவன் ஒப்பு கொடுத்தார்.
ம். ஒப்புக் கொடுத்தார்.
ஏன்னா அவங்க அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதான்
தெரிந்து கொண்டாங்க.
ம்.
தெரிந்து கொள்கிறாங்க. அதனால் கர்த்தர் வந்து அவங்கள எதை விரும்புகிறாங்க சொல்வார் கர்த்தர், கேளுங்க அப்படின்னு. இல்லை அப்படி போகும்போது அந்த காரியம் போயிடும் இல்லையா? அதனால் நம்ம
வெளிச்சத்தை தெரிந்து கொண்டாங்கன்னா வெளிச்சத்து பாதையில் நடப்பாங்க. இருளை தெரிந்து கொண்டா இருளின் பாதையில் நடப்பாங்க.
அவங்களுக்கு கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய பிரசனம். அதனால தான் அது தெரியாதபடிக்கு நீங்கள் ஜனங்கள் அநேகர் வந்து சத்துரு கட்டி வைத்திருக்கிறவங்களை பார்க்கப்படுகிறது.
நிச்சயமாண்ணே. நம்முடைய ஜீவனுக்கு வந்து நாம தானே உத்தரவாதி. நாம அத சரியா பார்த்து எது சரியானது, எது தவறானதுன்னு சொல்லி பார்த்து, நாம அத சரியா விளங்கிக் கொண்டு சரியா நடக்க ஆரம்பிக்கும்போது தான், அ நாம வந்து கர்த்தருடைய காரியத்தில இன்னும் வளரவும் முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னும் கர்த்தருக்காக காரியங்களை செய்யவும் முடியும்னு. இப்ப இந்த காரியம் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்ன்னு.
கண்டிப்பாக.
நம்ம இன்னைக்கு பேசின இந்த காரியம் வந்து.
ஆமாம், அவர் இன்றைக்கி நீங்கள் வந்து பேசுகிற காரியங்கள் வந்து நான் முதல்ல யோசிச்சேன், இந்த காரியங்கள்லாம் இதை பேச முடியுமா, இது எப்படி இருக்கும் அப்படின்னு. நிறைய பேர் சொன்னாங்க, நம்ம எங்களுக்கு ரொம்ப ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சு இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை குறித்து கேட்கும்போது,
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா.
ரொம்ப இது எப்படி வெளிப்படுத்தி பேசுவது அப்படின்னு சொல்லி. சில இடத்துல ஜனங்கள் வந்து அறியாமையில் போய் அறியாமலே சங்காரமாகிறார்கள்.
ம்.
இல்லை வார்த்தையில் அறிவு ஜனங்கள் இல்லை, கர்த்தர் சொல்றாரு, வேத வசனம் காணப்படலை.
ஆமா.
இதெல்லாம் ஏன் நீ தேசத்தில் தீமை வரும்னா, தவறான மனிதர்களுக்கு நம்ம வந்து தவறான தீர்க்கதரிசனங்களை
ஏற்றுக்கொள்வது,
ஏற்றுக்கொள்வது.
ஏற்றுக்கொள்வது,
அங்கீகரிப்பது,
ம்.
அங்கீகரிப்பது, அவங்கள பலப்படுத்துவது,
பலப்படுத்துவது,
பலப்படுத்துவது.
சரியா, அவங்க பின்னால் போவது, இதெல்லாமே வந்து இன்னைக்கு தேசத்தில் எல்லா தீமைகளுக்கான தான்.
ம்.
கர்த்தர் நன்மையில் வைத்திருக்கிறார். நம்ம தான் தேடி போய் அந்த இடத்த பார்த்து நன்மை எது தீமை நம்ம தான் அறிந்து கொள்ளணும்.
அறிந்து கொள்ளணும்.
கண்டிப்பா.
நம்ம வந்து பலருக்கு நம்ம யோசிச்சு சொல்ல இருக்கும்போது இந்த ஆவிக்குரிய ரீதியிலும் நம்ம வந்து தீர்க்கதரிசன காரியங்களை பார்த்து நம்ம கடந்து போவது தான் உத்தமமான ஒரு காரியம் அப்படின்னு என்னுடைய அறிவு கெட்ட வரைக்கும் நான் சொல்கிறேன். அது நம்ம வந்து பெரிய ஒரு தீர்க்கதரிசன அழைப்பு பெற்றார்கள் கிடையாது.
ம்.
இது கர்த்தர் கொடுத்த ஞானத்தை வைத்து நம்ம சொல்லுகிறோம்.
இல்லை, கண்டிப்பா அதுதான் உண்மை.
கண்டிப்பாங்க.
இத்தனை இத்தனை நாள் இத்தனை வாரங்கள் நம்ம வந்து கர்த்தரை இதை நடத்தி பார்க்கும்போது இன்னும் தீர்க்கதரிசிகளுக்கு எத்தனை விதமான காரியம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆமாங்க.
இப்போ அவர் சொல்லும்போது கள்ள தீர்க்கதரிசி நல்ல தீர்க்கதரிசின்னு தெரியல எங்களுக்கு, அது எப்படி உணர்ந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி பல கேள்வி கேட்டிருந்தார்.
ம். ஆமா.
இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து நமக்கு தெரிந்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். கர்த்தர் நாட்களில் இந்த காரியத்தை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அதுக்காக கர்த்தர் நன்றி சொல்லணும். இப்போ நிகழ்ச்சி முடிக்கும் நேரத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம நான் பேசிட்டே போனால் டைம் போயிட்டே இருக்கும்,
போயிட்டே இருக்கும்.
ஆமா.
சரியா?
ஆமாண்ணே, கண்டிப்பா.
ஆனால் நம்ம நிகழ்ச்சியை முடிக்கிற தருவாயில் வந்திருக்கோம்ல, அதனால் நம்ம இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் நிகழ்ச்சி முடிப்பு வரைக்கும் கடந்து போவோம்.
கரெக்ட்டு தான். ஆ.
ஏன்னா நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறோம். இதில் நடைமுறை பேச்சு நிகழ்ச்சியில் அநேக கால கர்த்தர் வெளிப்படுத்தி பேசுகிறார். எங்களுக்கு எல்லாம் தெரியுன்றனால இல்லை, கர்த்தர் கொடுத்த ஞானம் கிருபை கொஞ்சம் கர்த்தர் கொடுத்துருக்கனால அதை வைத்து நாங்கள் இப்படி சொல்லுறோம். நீங்கள் அந்த மாத்திரம் நாங்கள் சொல்கிற மாத்திரம் இல்லை, வேதத்தை பாருங்கள், வேதத்தின் வசனத்தை பாருங்கள், வேதத்தின் அடிசூடலை பாருங்கள், அதுதான் நம்ம நடத்தும் காத்துக்கொள்ளும். சரியா? இன்றைக்கி நிகழ்ச்சி நம்ம முடிக்கிறோம். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு ஒரு கேள்வி பதிலோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தீர்க்க தரிசனத்துக்காக ஜெபிக்கிறாங்க. இன்னைக்கு ஜெபிக்கிற இடத்துல பாருங்க, ஒரு ஜெப குறிப்பு, ஒரு தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டுமா, அது ஒரு ஜெப குறிப்பு கொடுத்து நம்ம உடனே அதை ஜெபிக்க ஆரம்பிப்போம். தேசத்துல ஒரு தீமை வருகிறது, எழுப்பலுக்காக உடனே ஒரு ஜெப குறிப்பு போட்டு நம்ம ஜெபித்துருவோம். ஒரு ஆபத்து வருகிறதா ஜெபித்துருவோம். இப்படிப்பட்ட காரியங்களுக்காக ஒரு ஒரு காரியம் சொல்லப்பட்ட குறிப்புக்கு ஜெபிக்கிறோம். ஆனா அறியப்படாத காரியங்கள், தெரியப்படாத காரியங்கள், விளங்கி கொள்ளாத காரியங்கள், மறைந்திருக்கிற காரியங்கள், சாத்தானுடைய தந்திரங்கள், சாத்தானுடைய மறைவிடமான கிரியைகள், இதெல்லாம் வந்து சத்துரு பல இடத்துல பதிவுல வைக்கும் போது இதை எப்படி மேற்கொள்வது, இதை எப்படி மேற்கொண்டு ஜெபிப்பது, இதற்காக நாம் வந்து என்ன செய்வேன் என்று அவங்க தெரியாதபடிக்கு அவங்க இருக்கிறாங்க. இதை வந்து விளக்கி சொல்றதா அந்த நிகழ்ச்சியோட ஆஹ், முழுமையான சாராம்சம்.